தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் whatsapp மூலம் பரவும் பிரதம மந்திரி PMYP திட்டத்தில் இலவச லேப்டாப் வழங்கும் திட்டம், இத்திட்டம் உண்மையா அல்லது பொய்யான்றதை இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமீப காலமாக வாட்ஸ்அப்பில் ஃபார்வர்ட் மெசேஜ் உலாவி கொண்டு வருகிறது. அந்த ஃபார்வர்ட் மெசேஜில் பிரேக்கிங் நியூஸ், PMYP பிரதம மந்திரி லேப்டாப் திட்டம் 2024 விண்ணப்பங்கள் ஏற்க தொடங்கியது. மேலும் இத்திட்டம் நெருக்கடிகளை எதிர்கொள்ளும் தனிநபர்களுக்கு மடிக்கணினி வாங்க இயலவில்லை, ஆனால் அவர்கள் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு ஒன்று தேவை. விண்ணப்பங்கள் தொடங்கியுள்ளன, இடங்கள் குறைவாகவே உள்ளது. விண்ணப்பித்தவர்களுக்கு ஏற்கனவே மடிக்கணினிகள் வழங்க தொடங்கியுள்ளன. காலக்கெடு 29 ஏப்ரல் 2024. பதிவு செய்ய இங்கே லிங்கை கிளிக் பண்ணவுன்றத இந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலான்ற மாதிரி ஃபார்வர்ட் மெசேஜ் வந்துட்டு இருக்குது. அந்த லிங்கை கிளிக் பண்ணதும் உங்களுக்கு டிஸ்பிளேல தெரிகிற மாதிரி PMYP பிரதம மந்திரி லேப்டாப் திட்டம் 2024 ஆன்லைனில் விண்ணப்பிக்கவும். விண்ணப்பிக்க உங்களுடைய பெயர், கல்வி தகுதி போன்ற விவரங்களை செலக்ட் பண்ண சொல்லுவாங்க. அடுத்துன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணதும் ரைட் சைடில் உள்ள இமேஜை பாருங்கள். இன்று வரை 97,754 நபர்கள் இந்த சலுகையை பயன்படுத்தி கொண்டனர். மேலும் இதை உறுதி செய்ய தொடரவும் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணணும்னு சொல்லியிருப்பாங்க. இத்திட்டம் உண்மையானதா அல்லது பொய்யானதான்றதை தெரிஞ்சுக்கலாம். இத்திட்டம் உண்மையா அல்லது பொய்யான்றதை உண்மை நிலை என்னன்றதை தெரிஞ்சுக்கலாம். பிரதம மந்திரி லேப்டாப் திட்டம் குறித்து ஆன்லைன் மூலம் தேடியதில் அப்படி எந்த ஒரு திட்டமும் மத்திய அரசால் கொண்டு வரப்படவில்லை. மேலும் வாட்ஸ்அப்பில் பரவும் இந்த ஃபார்வர்ட் மெசேஜ் முற்றிலும் போலியாக உருவாக்கப்பட்டது. மேலும் இது தொடர்பாக அகில இந்திய தொழில்நுட்ப கல்வி குழுமம் AICTE அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் தேடினோம். வாட்ஸ்அப்பில் பரவும் இத்தகவல் தொடர்பாக கடந்த ஏப்ரல் 19ஆம் தேதி அன்று அத்தளத்தில் அறிக்கை ஒன்று வெளியிட்டு இருந்ததை பார்க்க முடிந்தது. இந்த அறிவிப்பில் அகில இந்திய தொழில்நுட்ப கல்வி குழுமம் இது முற்றிலும் போலியாக உருவாக்கப்பட்டது. நீங்கள் தயவு செய்து அந்த லிங்கை கிளிக் பண்ணி அதில் உள்ள தகவல்கள் எதையுமே நீங்கள் ஃபில் பண்ணாதீங்க. இதுபோன்று மக்களை ஆசையை தூண்டும் வகையில் போலியான வெப்சைட்டை உருவாக்கி அதில் உங்களுடைய ஆசையை தூண்டி உங்கள் மொபைலில் உள்ள கான்டாக்ட் டீட்டெயில்ஸ், ஃபோட்டோஸ், வங்கி கணக்கு விவரங்கள் எல்லாத்தையுமே அவங்க ஹேக் பண்ணிடுவாங்க. அதனால் தேவையில்லாத மன உளைச்சல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. அதனால் இது போன்ற லிங்கை யாரும் கிளிக் செய்ய வேண்டாம். கூடுதல் தகவல், PMYP பிரதம மந்திரி யூத் புரோகிராம் திட்டம் இந்திய அரசால் கொண்டு வரப்படவில்லை. இது பாகிஸ்தான் அரசால் கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம். அத்திட்டத்தின் நோக்கம் தரமான கல்வி மற்றும் வேலைவாய்ப்பை உறுதி செய்வது. அதனால் சமூக விரோதிகளால் பரப்பப்படும் இந்த தகவல்கள் முற்றிலும் போலியானது என்பதை இந்த பதிவின் மூலம் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் way2tamilan இ சேவை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.